இந்தியாவிலேயே முதன்முறையாக தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையில் பெண்களை நியமனம் செய்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. நாட்டிற்கே முன்னோடியாக புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கையால் பெண்கள் அடைந்த பயன் என்ன பார்க்கலாம் விரிவாக.
பெண்களுக்கும் பெண் குழந்தைகளின் வளர்ச்சிக்கும் மகத்தான பல திட்டங்களை செயல்படுத்தி மகளிர் முன்னேற்றத்திற்கு ஏணியாக இருந்த அரசு என்றால் அது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசுதான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. புரட்சித் தலைவி அம்மாவின் அரசில் பெண்கள் தங்கள் தாய் வீட்டில் இருப்பது போன்ற பாதுகாப்பு உணர்வுடன் அச்சமின்றி இருந்தனர் என்பதையும் மறுப்பதற்கு இல்லை. ஆண்களுக்கிணையாக பெண்களுக்கும் அதிகார பகிர்வை பெற்றுத் தந்தது மாண்புமிகு அம்மாவின் அரசுதான். உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை கட்டாயமாக்கி நாட்டை வழி நடத்துவதில் பெண்களுக்கும் உரிய பங்களிப்பை பெற்றுக் கொடுத்ததும் மாண்புமிகு அம்மாவின் அரசு மட்டுமே. பொருளாதார ரீதியில் பெண்கள் சுயசார்பு நிலையை அடைய மகளிர் சுயஉதவிக் குழுக்கள் அமைத்தல், மகளிர் தொழில் முனைவோருக்கான சிறப்பு தொழிற்பேட்டைகள், பணிபுரியும் மகளிர் விடுதிகள் ஏற்படுத்துதல், விலையில்லா கறவை பசு வெள்ளாடுகள் வழங்கும் திட்டம் என எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தியது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. இயல்பிலேயே பெண்கள் மென்மையானவர்கள். இதுபோன்ற துறைகளுக்கெல்லாம் அவர்கள் சரிப்பட்டு வரமாட்டார்கள் என ஆணாதிக்க சமூகம் பெண்களை ஒதுக்கி வைத்திருந்த காலகட்டத்தில் அதையெல்லாம் உடைத்தெறிந்து பெண்கள் இல்லாத துறைகளே இல்லை என சொல்லும் அளவிற்கு இன்று நிலைமாறி கிடப்பதற்கு புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சியே மூல காரணம். முதலில் அனைத்து மகளிர் காவல் நிலையம், அடுத்து மகளிர் போலீஸ் பெட்டாலியன், பிறகு மகளிர் கமாண்டோ படை என பெண்களால் அனைத்தும் சாத்தியமே என்பதை செயலளவில் சாத்தியப்படுத்தி காண்பித்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு.
பானைகள் விழுந்தன. இலக்கு எந்த கோணத்தில் இருக்கும் என்பதை கணித்து நேரடியாக இருந்தால் தொண்ணூறு டிகிரியிலேயும் இடதுபுறம் அறுபது டிகிரியிலேயும்.
அதன் வரிசையில் தீயணைப்புத்துறை அதிகாரிகள் பதவிகளுக்கு பெண்களையும் தேர்வு செய்வதற்கான உத்தரவை இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு பிறப்பித்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு.
டிஎஸ்பி பதவிகளுக்கு பெண்கள் தேர்ந்தெடுக்கப்படும் போது மேற்கொள்ளப்படும் உடல் திறன் தகுதியே இப்பதவிகளுக்கும் கடைபிடிக்கப்படும். தீயணைப்புத் துறையின் அனைத்து பிரிவிலும் பெண்களுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு என அடுத்தடுத்து உத்தரவுகளை பிறப்பித்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. இதையடுத்து இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணித்துறையில் முதல் முறையாக இரண்டு பெண்களுக்கு அதிகாரிகள் அளவிலான பதவி வழங்கப்பட்டு அதற்கான பணி நியமன ஆணைகளை வழங்கியது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. நாகப்பட்டினம் மாவட்ட தீயணைப்பு அதிகாரியாக பிரியா என்பவரும், சென்னை தாம்பரத்தில் உள்ள தீயணைப்பு பயிற்சி மையத்தின் மாவட்ட தீயணைப்பு அதிகாரியாக மீனாட்சி விஜயகுமார் என்பவரும் நியமிக்கப்பட்டனர். தமிழகத்தில் மட்டுமின்றி இந்தியாவிலேயே தீயணைப்புத் துறையில் அதிகாரிகள் பதவிகளுக்கு அதுவரையிலும் பெண்கள் தேர்வு செய்யப்பட்டதே இல்லை. அப்பதவிகளுக்காக பெண்கள் தரப்பிலிருந்து பெறப்பட்ட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டே வந்தன. இப்படி தீயணைப்புத் துறையில் அதிகாரிகள் பதவிகள் என்பது பெண்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த நிலையில் அந்த சம்பிரதாயத்தை உடைத்தெறிந்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. பெண்களுக்கு அதிகாரமளித்தல் மற்றும் பெண்கள் முன்னேற்றத்தில் இந்தியாவுக்கே முன்னோடியாக செயல்பட்டது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. இதில் தாம்பரம் தீயணைப்பு பயிற்சி மையத்தின் மாவட்ட அதிகாரியாக நியமிக்கப்பட்ட மீனாட்சி விஜயகுமார் காமராஜர் ஆட்சியில் அமைச்சராக இருந்து நேர்மைக்கும் எளிமைக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்த கக்கனின் பேத்தியாவார். தீயணைப்புத் துறையில் இவர் ஆற்றிய அளப்பரிய பங்களிப்பை பாராட்டி இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டிற்கான வீர தீர செயலுக்கான குடியரசுத் தலைவர் பதக்கம் மீனாட்சி விஜயகுமாருக்கு வழங்கப்பட்டது. இதையடுத்து பதக்கத்தோடு சென்னை தலைமைச் செயலகத்தில் அப்போதைய முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவி அம்மாவை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றுச் சென்றார் மீனாட்சி விஜயகுமார். இப்படி தீயணைப்புத் துறையில் இன்று பல பெண்கள் நாடே போற்றும் அளவுக்கான சாதனையை புரிய விதையாக இருந்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அந்த உத்தரவுதான். ஆனால் இன்று திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்ற சூழலில் பெண்கள் அதிகாரம் பெறுவது குறித்தெல்லாம் நினைத்துக்கூட பார்க்க முடியாத ஒன்றாகவே உள்ளது. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட மாணவியின் அடையாளம் அடங்கிய எஃப்ஐஆர் லீக்கானது முதல் யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்று வரை விடை தெரியாமலேயே இருப்பதே திமுக ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பு எந்த கதியில் இருக்கிறது என்பதற்கு போதுமான சாட்சியாக உள்ளது. அந்தரங்கமாக பேசுவதற்கே கூனி குறுகக்கூடிய பேச்சை சைவம் வைணவம் என மத குறியீடுகள் மீது ஏற்றி அதை பெண்கள் முன்னிலையிலேயே திமுகவின் பிரதான அமைச்சர் என போற்றப்பட்ட பொன்முடி ருசித்து ருசித்து பேசியதிலிருந்தே பெண்கள் மீதான திமுகவின் வக்கிரம் புரியும்.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான்.
போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, இப்படி இப்படின்னுச்சான். இல்லை.
அது மட்டுமா, புதுமை பெண் திட்டம், உரிமை தொகை என்ற பெயரில் கல்லூரி மாணவிகளுக்கும் குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய் பணத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்பது குறித்து திமுகவின் மற்றொரு சீனியரும் அக்கட்சியில் பொதுச் செயலாளருமான துரைமுருகன் பேசிய கீழ்த்தரமான பேச்சு பெண்களை கடும் கொந்தளிப்புக்கு ஆளாக்கியது. பெண்களின் கண்ணியத்தையும் கௌரவத்தையும் சிதைக்கும் அளவுக்கான இந்த பேச்சுக்கு அனைத்து தரப்பினரிடையேயும் கடும் கண்டனங்கள் வலுத்தன. அது மட்டுமா, பெண்களுக்கு இலவச விடியல் பயணம் என கூறிவிட்டு ஓசி பயணம் என முத்திரை குத்தியதும் இதே திமுகவின் பிரதான அமைச்சரான பொன்முடிதான்.
ஆ இங்கேருந்து கோயம்பேடு போகணுன்னாலும் இங்கேருந்து எங்கே போகணுன்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ஸில் போகிறீங்க.
இப்படி பெண்களை இழிவாக பேசுவதும் தரம் தாழ்ந்து நடத்துவதும் திமுகவின் டிஎன்ஏவிலேயே இருக்கும் நிலையில் அவர்களிடம் பாதுகாப்பையும் அதிகார பகிர்வையும் பெண்கள் எதிர்பார்க்கவே முடியாது என்பதுதான் யாரும் மறுக்க முடியாத உண்மை.